வணக்கம். நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட் பர்சன்டேஜ்லேருந்து இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. கொஸ்டின் என்ன அப்படின்னா, தேயிலையின் விலை இருபது சதவீதம் அதிகரிக்கும் போது தேயிலை பயன்பாட்டின் செலவு மாறாமல் இருக்க தேயிலை பயன்பாட்டினை எத்தனை சதவீதம் குறை குறைத்து கொள்ள வேண்டும்? இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி மாடல் நம்ம பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னா, ஒரு பர்சன்டேஜ் ஒரு வேல்யூ அதிகரிக்கும் போது இன்னொன்று குறை எவ்வளோ குறையும் அப்படிங்கிற கான்செப்ட் கேட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு அதிகரிக்குங்கிற பர்சன்டேஜ் இருக்கா, இதை வச்சு R divide by hundred plus R into hundred, இதை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணே போதும். ஒருவேளை இங்கே குறைத்து கொள்ளும் ஒரு சதவீதம் வந்து எவ்வளோ அதிகரித்து கொள்ள வேண்டும் இந்த மாதிரி கான்செப்ட் கேட்டால் கீழே ஹண்ட்ரட் மைனஸ் ஆர் போட்டாவே போதும். ஓகேங்களா? ஸோ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். ஆர் வேல்யூ ஜஸ்ட் இருபது தான். அப்போது இருபது டிவைட் பை நூறு ப்ளஸ் இருபது நூற்றி இருபது இன்ட்டு ஹண்ட்ரட். இப்போ இதை நம்ம சிம்ப்ளை பண்ணலாம். இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒரு ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டா பன்னெண்டு. இப்போ நூறு பை ஆறு தான். நூறு பை ஆறுங்கிற பத்தில் ஒரே ஒரு ஆறு இருக்குது, பேலன்ஸ் நாலு. நாற்பதில் ஆறாயிரம் முப்பத்தாறு, பேலன்ஸ் நாலு, நாலு பை ஆறு. அப்போ பதினாறு நாலு பை ஆறில் இங்கே நாலே ஆறு அடிச்சு கொடுக்கலாம். இர இரண்டா நாலு இரண்டு ஆறு. அப்போ பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதங்கிறது தான் இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி ஈஸியாகவே நம்மளால் ஷார்ட்கட் மூலயமா ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தடுக்கு இந்த ஃபார்மேட்டு நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு டவுட் இருந்தாலும் தாராளமாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். உங்கள் டவுட் எல்லாமே கிளியர் பண்ணி தரேன். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.